தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தஞ்சு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாட்டில் நம்ம காலையில் எதிர்பார்த்த மாதிரி நம்ம காலையில் பதிவு செய்த இடங்களில் இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெஞ்சிருக்கு. ஒரு சில மாவட்டங்கள்லாம் நம்ம வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை பெய்யுது. தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவ மழையில் இந்த அளவு மழை பெஞ்சிருக்காது. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் சங்கரன் கோவில் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகியிருக்கு. சங்கரன் கோவில் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பல்வேறு இடங்களில் மிதமான மழையும் பதிவாகியிருக்கு தென்காசி மாவட்டத்தில். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டத்திலையும் இப்போ வந்து பலத்த மழை பெஞ்சிட்டு இருக்கிறதா நமக்கு வந்து தகவல் வந்துட்டுருக்கு. ஆனால் ரெயின்ஃபால் டேட்டா வரல. தென்காசி மாவட்டத்துக்கு மட்டும் வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் பத்து சென்டிமீட்டர் அதிகபட்சமாக கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டிலே பத்து சென்டிமீட்டர் தென்காசி மாவட்டத்திலையும். அதேபோல் ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு சென்டிமீட்டர் மழை கிடச்சிருக்கு. அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் பரவலான மழை கிடச்சிருக்கு. ஒரு தமிழ்நாட்டில் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பரவலான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வருகின்ற நேரம் மழை மேலும் தீவிரமடையும். இப்போ மணி ஆறு நாற்பத்தஞ்சு, நைட்டு எட்டு மணிக்கு மேலே பல்வேறு இடங்களில் மழை காணப்படும். ஒரு சில இடங்களில் கனமழையும் இருக்க போகிறது. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் இன்னும் வருகின்ற நேரம் எப்படி இருக்க போகுதுங்க ஒரு நோ காஸ்டிங் வீடியோவாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது தென் மாவட்டங்களில் இப்போ உருவாகிட்டு இருக்க மழை மேகங்கள் விரைவில் மதுரை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழை மேகங்கள் பரவக்கூடும். கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மழை காணப்பட்டது. அது ரேடார் இமேஜில் நமக்கு இன்னும் அக்யூரேட்டாக தெரியல. இருப்பினும் இரவு நேரங்களில் கரூர் மாவட்டம், அதே போல் திருச்சி, மதுரை மற்றும் புதுக்கோ புதுக்கோட்டை, பெரம்பலூர், கடலூர் மேற்கு, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இரவு மழை காணப்படும். இந்த கள்ளக்குறிச்சி, கடலூர் மேற்கு, நாமக்கல், பெரம்பலூர் மாவட்டம் இந்த நான்கு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், திருச்சி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழையும் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கி இரவு வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் மழை காணப்படும். திண்டுக்கல் மாவட்டத்தில் இப்போ இந்த கனமழையானது விரைவில் அந்த ஒரு மழை மேகங்கள் திருச்சி மாவட்டத்தை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் நம்மளுடைய கரூர் மாவட்டத்தில் கூடிய சீக்கிரம் மழை மழை மேகங்கள் உருவாகும். அந்த மழை மேகங்களும் நாமக்கல், சேலம் மாவட்டத்தை நோக்கி நகரக்கூடும். இந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வு இரவு முழுவதும் காணப்படும். நாளை அதிகாலை வரைக்கும், அதாவது பத்தாம் தே பத்தாம் தேதியான நாளைக்கு புதன்கிழமை காலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்களுடைய நகர்வு இருக்கக்கூடும். அதனால் இன்னைக்கு நள்ளிரவு பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவாகக்கூடும். கடலோர மாவட்டங்களுக்கு மழை எதிர்பார்க்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை. கடலோர மாவட்டங்களில் லேசான மழை காணப்படும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை இருக்கலாம். ஆனால் அந்த உள் மாவட்டங்களான சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், பெரம்பலூர், திருச்சி, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஈரோடு மாவட்டங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சா அந்த இடங்களுக்கும் மழை இருக்கக்கூடும். அதேபோல் தேனி மாவட்டத்தில் தேனி மாவட்டம், திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை கடந்த ஒரு மூன்று மூன்று மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப பதிவாகிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நேரம் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடும். இந்த உள் மாவட்டங்களுக்கு சாதகம் போது நம்ம மோரோவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், க திருவண்ணாமலை மாவட்டம், பெரம்பலூர், கடலூர் மேற்கு இந்த மாவட்டங்களுக்கு மழை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகபட்சமாக பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த மாவட்டங்களில் இருக்கலாம். அதனால் இரவு நேரங்களில் இடிமின்னல் அதிகமாக இருக்கக்கூடும். பல்வேறு இடங்களில் இடிமின்னலின் தாக்கம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு மணி நேரம் இந்த ஒரு வானிலை தகவலை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு மாவட்டங்களை தாண்டி பெருசாக எங்கேயும் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உள் மாவட்டங்களிலே மழை பெஞ்சிடும். கடலோர மாவட்டங்களுக்கும் இந்த மழை மேகங்கள் நகர்வதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. இன்கேஸ் நகர்ந்தாலும் இந்த ஒரு மழை மேகங்கள் கடலோர ஓரங்களை ஒட்டி நகரும் போது வலிமை குறைந்த மழை மேகங்களாக தான் இருக்குமே தவிர வலுவான மழை மேகங்களாக இருக்காது. தற்போதைய தகவல் இதுதான். இதை தாண்டி எதுவும் கிடையாது. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். திண்டுக்கல் மாவட்டம், தென்காசி மாவட்ட நண்பர்கள் உங்கள் ஊரில் எப்படி மழை நிலவரங்கள் இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.